கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
சொல்லுவா, நல்லா கேட்டுக்கோ. சொந்த பிரச்சனைன்ட்ட ரொம்ப உஷாராரு. அடுத்தவன் பிரச்சனைனா எல்லாம் பார்ப்பானுங்க, அவன் பிரச்சனையை எவனுமே பார்க்க மாட்டான். அடுத்தவன் பிரச்சனைன்னு வச்சுக்க எப்போ எப்போன்னு காத்திருப்பானுங்க. நான் அந்த லிஸ்ட் இல்லை, உஷாரா சொல்லு. சொந்த பிரச்சனை இல்லை சொல்லு.
புக்கு படிச்சேங்கய்யா.
ஆ,
சன்னியாசியா போனாதான் ஞானம்னு சொல்லி படிச்சேன்.
தனியா சன்னியாசியா போனாதான்.
சன்னியாசியா. அடுத்து ஒரு சாமியார்கிட்ட போனேன்.
ஆ
கல்யாணம் பண்ணிக்கோ, ஆனால் குழந்தை பெற்றுக்கூடாதுன்னு அந்த சாமியார் சொன்னார்.
பாரு,
ரெண்டாவது ஒரு அதே எனக்கு இன்னொரு அசிஸ்டன்ட் சாமியார் ஒருத்தர், அவர் ஒரு guru. ஒரு குழந்தை மட்டும் பெற்றுக்க, ஒரு வீடியோல பெற்றுக்கங்க ஒரு வாட்டி சொல்றீங்கய்யா. பணம் இல்லை இருந்தால் நிறைய பெற்றிருப்பேன்னு சொல்லிட்டு நீங்களும் சொல்றீங்க.
என்னப்பா?
பணம் இல்லை இல்லை நிறைய குழந்தை பெற்றிருப்பேன்னு நீங்களும் ஒரு வீடியோல சொல்றீங்க தெளிவா.
ஆமா ஆமா,
எத்தனை குழந்தை தான் பெற்றுக்கல?
உங்களுக்கெல்லாம் சிரிப்பாகுது. ஒரு மனுஷன் எவ்வளோ கஷ்டப்படுறான் பாரு. ஆம்பளையா இருந்து நான், பொம்பளையா இருந்து என் பொண்டாட்டி, நாங்கள் பேரும் சந்தோஷமா இருக்க வேண்டியது எங்கள் வேலை. இப்போ ஒரு ஆம்பளை புள்ள நான், இவருக்கு இல்லை இன்னொருத்தன் கூட இருக்கிறான். அவன் பேர் இன்னொரு பேர், அவன் ஒப்பில்லாத அப்பா. அவன் கூட அப்படி தான் போய்க்கிறான். அவன் ரொம்ப நாள் பொறுத்து கல்யாணம் பண்ணி நான் வேறு வழி இல்லாமல். இவனுக்கு யோசித்து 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 50 வயசுல கல்யாணம் பண்ணிப்பானுங்களா, அப்புறம் பொண்டாட்டி நிலமை மோசமாயிட்டு இருக்கும். இல்லை, இவங்க சாமியாருங்களுக்கு இது ஒரு வேலையாயிடுச்சு. இவர் போய் சாமியார்கிட்ட போய் கேட்ட உடனே அவன் சொல்லிக்கிறான், நோ, கல்யாணம் பண்ணிக்காத ஒரு டைப்பு, கல்யாணம் பண்ணிக்கோ புள்ள பெற்றுக்காத செகண்ட் டைப்பு, கல்யாணம் பண்ணிக்கோ ஒரு புள்ள மட்டும் பெற்றுக்கோ, இது ஒரு டைப்பு. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நான் வசதியாக இல்லை, நான் புள்ள நிறைய பத்துருந்துருப்பேன், அப்பவே வசதியாக இருந்திருந்தா கரெக்ட் தான். 10 புள்ள பெற்றுருந்துன்னு வச்சுக்க, எதனா ஒன்று ஜெயிச்சிடாதான்னு இருக்கும். ஒன்றே பெற்றுட்டுன்னு வச்சுக்க, ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு பார்த்துன்னு இருப்போம் நம்ம. அது சும்மாவே இருக்கும், நம்ம என்ன பண்ண முடியும்ப்பா? சரி, இன்னொன்று பெற்றுருக்கலாம் பொழுதுன்னு தோணும். அப்படித்தானே பிரச்சனை. எங்கே ஒன்றை பெற்று வீணாக போயிடுமே, ஒரு 2 3 பெற்றுருந்தா என்ன இருக்கான்? இன்னும் சில பேருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, ஒன்று பெற்றே சரியாக வளர்க்க முடியல, நம்ம இன்னொன்று பெற்றுருந்தா என்ன இருப்போமோ? தன்னை பாராட்டிக்கும் செஞ்சுக்கலாம், தன்னை என்னவா பண்ணிக்கலாம், திட்டிகளும் செய்யலாம். இப்போ இதில் இங்கே பிரச்சனை வந்து, நான் எதனா தப்பு செஞ்சேன் நைட்டு செஞ்சேன்னா இல்லை, சம்மந்தமே இல்லாமல் இதை போய் ஒரு சாமியார்கிட்ட கேட்டேன்.
நான் கல்யாணம் பண்ணிக்கலாமா வானாவான்றத நான் முடிவு எடுக்கணுமா, சாமியார் முடிவு எடுக்கணுமா தெரியல எனக்கு. கக்கா வந்துச்சு, கக்கா முட்டின்னு வந்துச்சு. சாமியார்கிட்ட போய் கேட்குறேன், பேலாத சாமி வெளியே வந்து அபிஷ்டு சாப்பிட்றது மட்டும்தான் நம்ம வேலை, பேல்றது சாத்தான் வேலை. பேல்றது யார் வேலை கேட்ப? தலை ரொம்ப ஆபத்தானது, கண்டவன் பேச்சு கேட்கும். சூத்து ரொம்ப நல்லது, எவன் பேச்சையும் கேட்கும். அதுக்கு தான் மாட்டு சூத்து கும்பிட்டானுங்க. நீங்கள் நினச்சிக்கிறீங்க மாட்டை சூத்து கும்பிட்றாங்களே தப்புன்னு. நான் வர சொல்லிக்கிறேன், முன்னாடி போய் கற்ப கற்பு கொளுத்துனா என்ன பண்ணுறோம், பின்னாடி போய் கொளுத்துனா என்ன பண்ணாது அது? இப்போ சொல்லி சூத்து நல்லதா மூஞ்சி நல்லதா? நானும் ரொம்ப நாளாக ஆராய்ச்சி பண்ணதே இப்போ தான் பதிலே தெரியுது. எல்லாம் ஏன்டா சூத்தை பார்க்குறானுங்க? ஆம்பளையும் பொம்பளை சூத்தை பார்க்குறான், பொம்பளையும் ஆம்பளை சூத்தை பார்க்குறாங்க. பார்த்துக்கிறீங்களா? ஆம்பளைங்களா அப்போ பொம்பளைங்களை பார்க்குற இடம் எது அப்படின்னு கேட்டால் நடக்குட்டு பின்னாடி பார்ப்பானுங்க. யாருன்னா இப்போ மாடி பெட்டில் போனான்னா பின்னாடி போகும்போது நம்ம யோசிச்சுனே போனோம், மேலே பார்க்கக்கூடாது கத்தாவே. ஏன் அதை சொல்ல? இப்போ டாக்டர்கிட்ட போனால் 2 வேளை பேளுங்க, நல்ல டாக்டர் சொல்லுவார். அது சித்தா டாக்டருங்கெல்லாம் கம்பல்சரி சொல்லுவாங்க, நல்லா நல்லா கக்கா போகிறீங்களா, தாராளமாக போதா? டாக்டர் நல்ல டாக்டர் அந்த கை தேர்ந்த டாக்டர்னா கேட்பார். செத்துட்டே இல்லையானே மலத்தை பார்த்தா கண்டுபிடிப்பார், கக்கா வந்துச்சா நேச்சுரல் டெத்தான்றதெல்லாம். அப்போ மூஞ்சி தலை போய் சொல்லும், சூத்து என்ன பண்ணாதே போய் சொல்லுது. அப்போ இடுப்புக்கு கீழே சரியான ஒன்று இருக்குது. அப்போனா நீங்கள் என்ன பண்ணிடணும், குரு கிட்ட போய் கடை கண்டு போய் அவுத்து போட்டு எல்லாத்தையும் காமிச்சு இதை பார்த்து சொல்லுங்கள், 2 பேர்த்துக்கு முடியுமா 3 பேர்த்துக்கு முடியுமா கேட்டாரா? அவரே சுருங்கி போய் உட்காந்துக்கிறாரு. நீ கண்ட கேள்வியை சாமியார்கிட்ட போய் என்ன கிடையாது, கேட்கக்கூடாது. மோசமானவனுங்க. அதனால என்ன கிடையாது கண்ட கேள்வியெல்லாம். என்னென்ன நீ கேட்டேன்னா, நான் மனுஷன், நான் சாமியார் மாதிரிலாம் கிடையாது, எனக்கு கடவுள் தெரியும் அவ்வளவுதான், நீ நல்லா இருக்கணும்னு யோசிப்பேன் நான். சில கேள்வியெல்லாம் சில பேர் கேள்விக்கிட்டா அவாய்ட் பண்ண அவங்களே, எனக்கு தெரியாது ராஜா, உன் இஷ்டம், உன் சம்பாத்தியம் பொறுத்தது, நீ 2 புள்ள பெற்றுக்கிட்டோம் 3 புள்ள பெற்றுத்தோம் உன் இஷ்டம். ஒரு புள்ளையை காப்பாற்ற முடியும்னா நீ கல்யாணம் பண்ணிக்கோ, காப்பாற்ற முடியாதுன்னா என்ன பண்ணாத, கல்யாணம் பண்ணிக்காத. அப்படி இல்லைன்னா ஒரு புள்ள உன்னை காப்பாற்றுவனாலும் கல்யாணம் பண்ணிக்கோ, நீ தான் அவளை காப்பாற்றணும்னு அவசியம் இல்லை, அவ கூட உன்னை என்ன பண்ணலாம், காப்பாற்றலாம். சரணாகதி அடைய தெரிஞ்சிச்சுன்னா அம்மா வாழ்க்கை நீ தான் அப்படி தேவதை வந்து விட்டா என்னை தேடி சொல்லாமா இல்லையா? ரைட் ராங்லாம் கிடையாது இங்கே. நான் என் மனைவியை நம்பி வாழலாம், என் மனைவி என்னை நம்பி வாழலாம், இல்லை 2 பேருமே ஷேர் பண்ணிக்கணும் வாழலாம், அப்படி தானே சொல்லிக் கொடுக்கணும்.
ஆமாம், 1 2 எப்படிப்பா தெரியும், முயற்சி பண்ணு. ஒன்றுமே போகிறதுனா என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பிறகுல ஒன்றா ஆலோசனை வந்து கேளு, அது முன்னாடி என்ன பண்ணாத, முடிவு பண்ணாத, சொல்லணுமா சொல்லக்கூடாது, அப்படி தானே சொல்லிடணும். அது விட்டு 1 பேத்துக்கு 2 பேத்துக்கு நம்ம கையில் இருக்குதே. மழை பெய்யறதும் புள்ள போகிறதும் நம்ம கையில் இருக்குதா? மகாதேவனுக்கே தெரியாது, எந்த மகாதேவன்னு தெரியலையே. மகா விஷ்ணு தான் இருக்கிறாங்க, மகாதேவன் யாரு? மகாதேவன் யார்? மகாவிஷ்ணு எனக்கு தெரியும், பரம்பொருள் ஃபவுண்டேஷன் தானே. மகாதேவன் யாரு? மகாவிஷ்ணுக்கு எதுவுமே தெரியாதுன்ட்டார் அவரே. புரியுதா என்ன சொல்றேன்னு? இதெல்லாம் கேட்டது நம்ம தப்பா அவங்க தப்பா? நம்மளே கேட்டிருந்தா கூட அவங்க என்ன சொல்லியிருக்கணும், இதெல்லாம் என்ன கேட்காதப்பா, இது யாரோட விஷயம், இதை நம்ம கேட்கவே இல்லைன்னா கூட சொல்லி வச்சிடறானுங்க. கிழக்கு பக்கம் உட்காந்து பேலாதான் நிற்கிறான், வரவே இல்லையே எப்படி பேலுறதுன்னு கேட்குறேன் நான். அவனா சொன்னான் கிழக்கு பக்கம் உட்காந்து பேலாதன்னா. இப்போ எனக்கு பிஏ வரல, அப்போ என்ன பண்ணுறது? வரும்போது தானே அது பிரச்சனை வந்துச்சு. ஓடுற ட்ரெயினில் உட்காந்துக்கிறேன், ட்ரெயின் இப்போ மேற்கு பக்கம் போய் நிற்குது, கிழக்கு பக்கம் உட்காந்து என்ன பண்ணுறது? அந்த எழுதுனவனுக்கு ட்ரெயின் கண்டுபிடிப்பாங்கன்னு தெரியும். அந்த புக்கு எழுதினாலும் ஒரு புறம்போக்கு அவனுக்கு நாலு காலத்தில் ட்ரெயினில் போவானுங்க, இந்த ககுசு மாறி மாறி போய் நிற்கும். சொல்லியா இப்போ விட்டுரு, ஃப்ளைட்டில் போயிட்டேன், அது அப்போ தான் திரும்புது. இந்த ரூல்ஸ் எல்லாம் எதுக்கு வச்சானுங்கன்னு தெரிஞ்சுக்கின்னு பண்ண. அந்த காலத்தில் அவனுக்கு தெரிஞ்ச வச்சு என்ன பண்ணிட்டு போயிடறான். ஒன்றும் ஒன்றா ராஜா, இங்கே போனால் நம்ம கிழக்கு பக்கம் ஒரு இடது பக்கமாக போகிறோம்னா சில நாட்டுங்களை வலது பக்கம் வண்டி ஓட்டுறாங்க. எந்த பக்கம் போனால் சரி? சாலையில் இடது ஓரமாக போனோமா வலது ஓரமாக போனோமா? ஊர் ஊருக்கு ஒழுக்கம், ஊருக்கு ஊர் மாறி கிடக்கு. ஊருக்கு ஊர் மாறினும் போது மனுஷனுக்கு மனுஷன் வேலை தானே. என்னால் 10 பேர் சமாளிக்க முடியும் ராஜா, உன்னால் எப்படின்னு கேட்கணும். அப்படி தானே? ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாமா இல்லை மூணாவது கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு யார் யாரை கேட்கறது? ஒரு கல்யாணமும் பலிக்காதவனுக்கு போய் கேட்கலாமா? பிரச்சனை இதெல்லாம். வீராதி வீரன் சூராதி சூரனை பார்த்து கேட்டாக்கா நீ எப்படா சமாளிக்கிற? நான் அவன் சொல்லுவான், சரவணனை கூப்பிட்டு, நீ எப்படா இது மாதிரி 2 3லாம் சமாளி, உன்னால எப்படா இதெல்லாம் முடியுது, உனக்கு எப்படா இவ்வளோ வீரியம் வந்துச்சு, நீ என்ன தாண்டா சாப்பிட்றேன்னு கேட்டு அவங்கிட்ட கேட்டு கற்றுக்கின்னு அப்புறமா நம்ம அப்ரோச் பண்ணோம். புரியுதா? ஒரு விஷயத்தில் ஒரு சிறப்பாக இருக்கணும். அவர்கிட்ட என்ன பண்ணேன், அவர்கிட்ட அந்த கேள்வியை கேட்கணும். ஒன்றுமே தெரியாத நாய்கிட்ட போய் கேட்டேன் என்ன பண்ண, அவனுக்கே 2 பொண்டாட்டி கட்டி புள்ள பற்றி இல்லையா, அவங்ககிட்ட கேட்டானா சொல்லுவான், பெரிய மூப்பஞ்சிட்டு உனக்கு புள்ள இல்லைன்னுவான். சொல்லுவானா சொல்லுவான் என்ன? ஏன் ரெண்டு கட்டி வேலை இல்லாமல் ஆயிட்டாரா இல்லையா? யாருக்கிட்ட கேட்குறீ அதுக்கேற்ற மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க, பதில் சொல்லுவாங்க. கரெக்ட் தானே? எந்த கேள்வியை கேட்கணும், எந்த கேள்வியை கேட்கக்கூடாது. ஏன்னா எல்லா நான்சென்ஸும் தெரியுன்ற மாதிரியே பேசிக்கிறானுங்க. அதான் உங்கள் பிரச்சனையே. இப்போ என்கிட்ட கேட்டால் தான் நான் தான் சொல்லுவேன், எனக்கு தெரியாது ராஜா, வாழ்க்கை எப்படி அமையனா இருக்கும் தெரியாது. எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? பண்ணிக்கூடாது. தகுதி இல்லாதவங்க கல்யாணம் பண்ணிக்கூடாது. அது நம்ம பிள்ளைய கூட இருக்கும், யாருக்கு தெரியும்? தகுதி இருந்தால் அதுவே என்ன பண்ணா ஏதோ ஒன்று பண்ணு, எதுவுமே பண்ணலன்னா அர்த்தம். அதுக்கு வீரியம் கம்மியாக இருந்தால் என்ன செய்யாதே? வீரியத்தை பொறுத்து தான். அந்த வீராதி வீரன் சூராதி சூரன் யாரு? இல்லை வீரியத்தை நான் கட்டுப்படுத்தி நிற்கிறேன்னு கூட சொம்மனா சொல்லிக்கலாம். யாருக்கு சொம்மனா முடியுதுன்னா என்ன அர்த்தம்? முடியுதுன்னாவே என்ன அர்த்தம்? திரும்பியே பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கிறான்னா ஒன்றும் அவனுக்கு கண் தெரியாமல் இருக்கணும், இல்லை பொம்பளை தெரியாமல் இருக்கணும், அப்படி தானே? இல்லை சலிச்சு போயிட்டு இருப்பான், பார்த்து பார்த்து சலிச்சுட்டு இருக்கான். எல்லா சூத்தும் இப்படி தான் இது போட சும்மா கழுத்து வர வழி இது இப்படி பண்ணுவான். ஏன் ஆடி அடங்கிட்டு இருக்கிறான். நான் வாழ்ந்து பார்த்து சாய்ந்த தென்னை என்னிடம் மயக்கம் என்ன. நம்மளே இப்படி தான் சாஞ்சின்னு உட்காந்துக்கிறோம். இப்போ என்ன நிமிர்ந்து உட்காருனா என்ன பண்ணுறது? ஏந்துக்கவே முடியல. ஏந்துக்கலான்னு பார்க்குறாங்க. இவர்கிட்ட போய் சார் எனக்கு ஏந்துக்குது நான் என்ன பண்ணுறதுன்னு என்ன பண்ணுவார்? அவர் என்ன ஆகிட்டுக்கிறாரு? கண்ட கஸ்மாலத்துக்கிட்ட போய் ஆலோசனை கேட்குறது தப்பா ரைட்டா? பர்சனல் மேட்டர் இல்லை ராஜா. எந்த விஷயத்தை யார்கிட்ட கேட்கணும்னு இருக்குது. நீங்கள் எந்த விஷயத்தையும் ஒருத்தங்கிட்ட கேட்கலாம். யார்கிட்ட மட்டும் கேட்கலான்னா எப்படின்னா உனக்கு உதவ முடியுமான்னு ஒருத்தன் இருந்தான்னா அவன்கிட்ட கேட்கலாம். அவன் என்ன செய்வான்னா, நான் இல்லை அங்கே போ, இந்த மருத்துவர்கிட்ட போ, நீ வாழ்க்கையை பாரு, நீ சம்பாரிச்சு வச்சுங்கிறேன்னா அதுக்கேற்ற மாதிரி பாரு, ஆ அப்படி தானே சொல்லணும். அதை விட்டு விட்டு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்ககிட்ட சொன்ன நியாயமா இது? எனக்கு பச்சை கலர் புடவை போட்டால் பிடிக்குது எனக்கு. இப்போ ஒரு அம்மா வந்து கேட்குறாங்க, நான் என்ன போட்டால் அழகாக இருப்பேன், என்ன சொல்லுவார்? ஏன்? ஆனால் நான் அப்படி கிடையாது. நான் விதமாக சொல்லுவேன், எனக்கு பச்சை கலர் போட்டால் பிடிக்கும், எனக்காக ஒரு நாள் பச்சை கலர் போட்டுக்கோ, உனக்காக நீ என்ன பிடிக்குதோ அந்த கலர் போட்டுக்கோன்னுவேன். நானும் ஜெயிச்சிடணும்ல, நான் வின் வின் மெத்தடு, நானும் வெற்றி பெறணும். இங்கே நான் மட்டும் சும்மா உட்காந்து பேசின்னு இருப்பேன், நல்லா இருக்குது, என்கிட்ட வந்து எது போட்டால் அழகாக இருக்குன்னு கேட்பேன், நான் விட்டுருவேன். நான் உன்னை எனக்கு புடவை கட்டினா பிடிக்கும்னு சொல்லிடுவேன். புடவையே கட்டணும் வந்து போர் வச்சு போய் சுடிதாரும் ஒரு நாள் போட்டுன்னு வாங்க சனி நேன்னுவேன். ஏன் தெரியாத சொல்லிட்டேன் நான் புடவை பிடிக்குன்ட்டு, வேறு வேறு ட்ரெஸ்ஸில் பார்க்கணுன்னு ஆசை இருக்குமா இருக்காதா எனக்குன்னு கேட்பேன். புரியுதா? அப்போ அவங்களுக்கு அப்போ நான் சொல்லி கொடுத்து என்ன, எப்படி தான் பச்சை புடவை தான் கட்டணும். வாழ்க்கை யாருது, எப்போ எப்படி இருக்கணும்னு யாருக்கு தெரியும்? சூழ்நிலையோடு அடாப்ட் ஆக வேண்டியது யார்? உன் சூழ்நிலை யாருக்கு கொடுக்கப்பட்டது? ஒரே மாதிரியான சூழ்நிலை எல்லாருக்கும் கிடையாது. எல்லாருக்கும் எப்படி இல்லை, அவங்க உங்கள் குடும்பத்துக்கு ஒரு ஒரு மாதிரி சூழ்நிலை. அதனால் இன்னொருத்தர் எப்படி இருக்கணுன்ற மாதிரி டிசைன் இன்னொருத்தர் பண்ணுறது மாதிரி இங்கே கடவுள் நம்மள தனித்தனி தேர்வு. இந்த பிட் அடிக்கிறது காப்பி அடிக்கிறதுலாம் சாத்தியமே இல்லை.
ஒன்றாவது கேள்வி பதில்னா உனக்கு வந்து 4 + 4 கேட்டிருக்கோம் ஒன்றாவது கேள்விக்கு. அவங்களுக்கு 45 + 9ன்னு போட்டிருக்கோம். அவங்க பதில் என்ன சொல்லுவாங்க? 54ன்னு. உனக்கு நான் பதில் 8 எழுத வேண்டியதுல 54 எழுதியிருப்பேன் சார். நீ ஒரு நம்பர் தான் சார் கூடிச்சு, 5 4 9 என்ன நானா பண்ண முடியும்? மார்க் போடுவேன்னு நினைக்கிறேன். போடாங்க நீ பெயில திரும்ப போவான்னு. சூழ்நிலை உண்டு. சூழ்நிலை யாருதே? உனக்கே கொடுக்கப்படுது ஸ்பெஷல். நீ வந்து ஸ்பெஷல். உன் சரீரத்தில் மட்டும் கிடையாது, சூழ்நிலையிலையும் உனக்கு அமைஞ்ச வாழ்க்கை முறை இருக்குது இல்லை, அதுவே கூட ஸ்பெஷல். நீ என்ன பண்ணுறேன்னு பார்க்குற கடவுள் குத்துட்டு அம்மா உனக்கு எதுடா மூளை குத்துன்னு கேட்பார். என்கிட்ட வந்தால் உன் மூளையை வேலை வச்சு செய்ய விட்டுருவேன். புரிஞ்சிச்சா? ஏன் அவன் அவன் யோசிச்சு வந்தான். எப்போ பார்த்தாலும் நானே குதிரை பிடிச்சின்னு ஓட்டுன்னு இருக்க முடியும். நான் குதிரையில் உட்காண்டேன், நீ எங்கே உட்காருவ? புரியுதா? வாழ்க்கை யாருதே? யார் வாழ்ந்து காட்டணும்? பிரச்சனையெல்லாம் யாருது? பிரச்சனை சந்திக்க போகிறது யார்? நான் ஈஸியாக சொல்லிடுவேன். என்னடா பிறந்து 50 வயசு ஆகுதுன்னு இன்னுமா ஃப்ளைட்டில் ஏறலன்னு நான் கேட்பேன். ஏன் ஃப்ளைட்டில் ஏறது எனக்கு சாதாரண விஷயமாயிட்டு இருக்குது, உனக்கு சொல்லியா? இப்போது யூரோப்புக்கு போயிட்டு வந்தேன். ஒரு ஆள் 4.5 லட்ச ரூபா கொடுத்துட்டு போனோம். நீங்கள்லாம் வரலையே, உங்களுக்கெல்லாம் அறிவு தான் கேட்கலாமா நான்? அவங்க திரும்பி என்ன கேட்க மாட்டாங்க. 4.5 லட்ச ரூபாய் திமிரில் தானே கொடுத்துட்டு போனேன், 4 பேர் காசை வச்சுன்னு ஒரு கார் வாங்கிக்கலாமா இல்லையான்னு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்களா? ஏறி இறங்கி பார்த்துட்டு வந்து 15 நாள் செலவு பண்ணிட்டு வந்து என்ன வந்து கேட்டீங்க, நாங்கள் ஒரு ஆடி கார் வாங்கிக்கிறோம் பார்த்தியான்னு கேட்டால் நம்ம என்ன பண்ணுறது? இப்போ எது புத்திசாலி தானா? எதியா? உனக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்து தான் உன்னோட புத்திசாலித்தனம். அதனால் உன் தேவைக்கு உன்னுடைய இதுக்கு வாழணும். இன்னொருத்தர்கிட்ட போய் என்ன பண்ண முடியாது. யார் தெரியும்? யாரோட பிரச்சனை யாருக்கு தெரியும்? அவங்கவுங்க வலியும் வேதனை யாருக்கு? இன்னொருத்தர்கிட்டலாம் கேட்கக்கூடாது. உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.